அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நலமீட்பு சங்கத்தின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு R.பாண்டி அவர்களின் எழுச்சியான உரையின் இரண்டாவது பகுதியை இதோ கேட்டு மகிழுங்கள்.
அது சிஐடி மூலியமாவோ ஏஐடிசி மூலியமாவோ திமுக மூலியமாவோ அதிமுக மூலியமாவோ ஐஎன்டிசி மூலியமாவோ நம்ம தொழிலாளர்கள் பூராமே போராடி தான் எல்லாத்தையுமே பெற்றிருக்கோம். சட்டம் மூலமா இது வரைக்கும் நம்ம எதையுமே பெறல. தொழிலாளர்களோட சங்கம்ங்கிறது அதுக்காக வச்சதான். ஆனா இவர் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை தொழிலாளிகள் மத்தியில் பரப்பி நான் வழக்கு நடத்தினதுனால தான் உங்களுக்கு கிடைச்சு அப்படிங்கிறார். இவர் வழக்கு நடத்தினது நம்மளுக்கு தெரியாது, ஆனா வழக்கு நடத்தினது உண்மை. அறுபத்தி நாலு எம்டிசிஎம்முக்கு அவங்க நடத்தினாங்க தொழிலாளிக்கு. இப்ப நம்ம ஓப்பனா ஒரு சேலஞ்ச் பண்றோம் நலமீட்பு சங்கத்திலிருந்து, நீங்க நடத்தின இந்த நீதிமன்றத்தில் நடத்தின இந்த டிஏ சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு அபிடவிட்ல ஒரு பிரேயர்ல எங்களுக்கு வழங்குவது போல் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கும் டிஏ உயர்வு வழங்க வேணும்னு நீங்க ஒரு பிரேயர் போட்டிருந்தால் அதை நீங்க பொது வலைதளத்தில் போடுங்க, நாங்களும் உங்க பின்னால வந்து உங்களை கொண்டாடுறோம். முழுக்க முழுக்க பொய். அதாவது பணப்பலன் கிடைச்சிருச்சு, தொழிலாளிகிட்ட பணத்தை வசூல் பண்ணணும். நம்மால் விட்டில் பூச்சி மாதிரி பேங்க்ல லோன் தரனாலே வரிசையா போய் நிற்பான், எவ்வளோ வட்டி என்னன்னு கேட்க மாட்டான். கொடுக்குறாள் யாரோ ரெண்டு பேரும் கூட்டு போகுன்ற மாதிரி நம்ம ஆளுகிட்ட அதிகமான விழிப்புணர்வு இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் பணியில் இருக்கிற காலத்தில் அப்படி இருந்தான், வெளியே வந்து நம்ம அப்படி இருக்கிறது சரியில்லை. நம்ம ஆறு அறிவு உள்ள மனுஷன் இன்னமும் அவன்ட்டு வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகி வந்ததுக்கு அப்புறமா அவங்க போய் சொல்ற பொய்யை நம்பி நம்ம ஏன் அங்கே போய் சேரணும்? அதுக்கு கீழே ஒரு கூட்டம் எப்படின்னா ஆளை சேர்த்து விட்டு அதுக்கு ஒரு கமிஷன். இப்போ நிறைய இடத்துல அந்த தப்பு நடக்குது. நிச்சயமா அதை நம்ம ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியும். வசூல் பண்ற பணத்தை தலைமைக்கு அனுப்புறதில்ல. நம்ம வசூல் பண்ணோம்ல நம்ம கொஞ்சம் எடுத்துட்டு கொடுப்போம்ன்றாங்க. தொழிலாளி உழைச்சு வம்பாடு விட்டு அறுபது வயசு வரைக்கும் வேலை பார்த்து வெளியே வந்து அவனுடைய வாழ்வாதாரத்திற்காக வாங்கக்கூடிய இந்த பணத்துல நீ ஏன் மறுபடியும் தட்டி பறிக்கிறாங்கிற? இது எல்லாரோட உரிமை. இப்ப நம்மளுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஏறுதுன்னா அதிகாரிக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஏறும். அந்த வழக்கு தொடுத்த அதிகாரிக்கு நம்மளுக்கும் உள்ள வித்தியாசம் தான். நம்மளுக்கு ஏறுற மாதிரி மூணு மடங்கு பணம் ஏறும். இந்த ப பதினேழு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எந்த தொழிலாளிகிட்ட வாங்கி ஒரு கேஸ் நடத்தினாரு? கிடையாது. பணம் வந்துருச்சு, தொழிலாளிகிட்ட வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இதை சேர்த்து இதை கேட்டுட்டு கொடுக்கறதுக்கு ஒரு கூட்டம். இப்படி தவறாவே தொழிலாளிகளை வந்து இழுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதைத்தான் நம்ம சுட்டி காட்டுறோம். நம்ம வந்து அவர் சிங்காரம் வந்து கெட்டவரணும், அந்த கோவை பேரவை வந்து நம்மளுக்கு போட்டியான சங்கமோ மற்ற சங்கமோ நம்மளுக்கு அதெல்லாம் கிடையாது. தொழிலாளர்களை மனமாற்றம் பண்ணாதீங்க. நாங்கள் வேலை பார்த்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த யூனியன்ல இருந்தாலும் போராட்டம்னா அண்ணன் தம்பியா ஒன்னா ரெண்டு போராட்டம் பண்ணி அதை நாங்கள் எங்களுடைய உரிமைகளை பெற்றிருக்கோம். அப்படித்தான் இது வரைக்கும் பெற்று கடைசியாக நாங்கள் டிஏ உயர்வு வாங்கினது கூட அன்னைக்கு அப்படித்தான். அன்னைக்கு பன்னெண்டாயிரம் பேருங்கிறது அரசு ஓய்வூதிய நலமீட்பு சங்கத்திலிருந்து வந்த தொழிலாளர்கள் மட்டும் அல்ல, மற்ற சங்கத்தில் இருந்த தொழிலாளர்கள் அன்னைக்கு முழுசா நம்மளுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. தலைமைகள் வராட்டியும் கூட தொழிலாளர்களோட ஆதரவும் முழுசா இருந்தது. அதை நம்ம ஏத்துக்கிறத வேணும். அதுல வந்து நம்ம தான் சொல்லி அவங்கள மாதிரி நாங்கள் தான் மாறுதட்டுறதுலாம் கூடாது. அது உண்மை. இப்போ அவரோட நோக்கம் என்னன்னா, நம்மளோட நோக்கம் இருபதாயிரம் பேரா இருக்கும், நம்ம எப்படி நம்ம மெம்பர் இன்னும் ஒரு இருபதாயிரம் பேர் சேர்க்கணுங்கிறார்.
மெம்பரை அதிகமாக சேர்க்கணுன்ற நோக்கம் என்னன்னா, தொழிலாளிட்டு அதிகமாக பணம் வசூல் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கம். கூட்டம் அதிகமாக சேர்க்கிறோமா இல்லை, செயல்பாடு சரியா இருக்கா? நம்ம ஒரு இருபது பேர் இருக்கா, முப்பது பேர் இருக்கோம்னா அந்த முப்பது பேரும் மாசத்துல ஒரு நாள் கலக்கிறோம், நம்மளோட கருத்துக்களை பரிமாறிக்கிறோம், நம்மளோட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம், நம்ம தொழிலாளர்களை பற்றின ஒரு உணர்வுகளை பகிர்ந்துக்கிறோம் அப்படிங்கிறது இதுதான் சங்கம். நீ வீட்டிலே இருந்துக்க, எனக்கு துட்டை மட்டும் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றப்ப இது தொழிலாளர்களோட குணத்தை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு வேலை. இப்போ மாசத்துல ஒரு நாள் இந்த நம்ம இந்த கூட்டம் போடுறோம்ன்ற நாள் வரையில மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு தொழிலாளி இருபது தொழிலாளிகளை சந்திப்போம், மனசு விட்டு ஒரு நாள் பார்ப்போம். இப்போ எல்லாரையும் நம்ம தனித்தனியாக ஒவ்வொரு ஊரில் போய் பார்க்க முடியாதுல்ல. இப்போ ஒரு இடத்துல கூடுறப்ப நம்ம எல்லாருமே சந்திச்சுக்கிறோம், பேசிக்கிறோம், கருத்துக்களை பரிமாறிக்கிறோம். அப்படிங்கிறப்ப இந்த மாசத்துல ஒரு நாள் நம்ம போன வட்டம் சொன்னது அதுன்னு சொல்றோம். முதல் உடம்பு, அப்புறம் குடும்பம், அப்புறம் சொந்த வேலை, இதை மூணையும் பார்த்துருங்க. அப்புறமா சங்கத்துக்கு வாங்க. சங்கத்துக்கு மாசத்துல ஒரு நாள், அந்த ஒரு நாள் நாலு மணி நேரம் தான். பத்து மணிக்கு வந்தால் ஒரு மணிக்கு வீடு போயிடுவோம். இந்த நாலு மணி நேரம் மாசத்துல ஒரு நாள் நம்ம வந்து இருந்தோம் அப்படின்னம்னா நம்ம நிறைய தகவல்களை பரிமாறிக்கலாம், நம்மளுக்குள்ள கருத்து பரிமாற்றங்கள் நிறையா இருக்கும், சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் இருக்க முடியாது. எனக்கு ஒரு விஷயம் தெரியலங்கிறப்ப அன்னை கோவிந்தராஜன் ராஜேந்திரன் கேட்கல, அவங்க தெரிஞ்ச தகவலை எனக்கு சொல்லுவாங்க. இதுக்காகத்தான் நம்ம மாசம் மாசம் கூட்டம் போடுறோம். அந்த ஏன் மாசம் மாசம் நீங்க கூட்டத்துக்கு போறிய, நீங்க பணத்தை கொடுத்துட்டு வீட்டிலே இருந்துங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அது தவறான ஒரு செயல். அது தொழிலாளியோட போராட்டத்தை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு குணம். இது இந்த அளவில் இந்த கோவை பேரவை நம்ம பெருசா நம்ம பேசி பெரிய ஆளாக்க வேணாம். விழிப்புணர்வு உள்ளவர்கள் விவரமா இருந்துக்கிட்டா போதும். அவங்களோட நோக்கம் பணம் சம்பாதிக்கணும், நம்ம அவங்களுக்கு கப்பம் கட்டணுங்கிற அவசியம் இல்லை. நம்மளோட உரிமைகள், நம்மளோட உழைப்புக்கான பலனை அரசு நம்மளுக்கு கொடுக்குது, நம்ம வாங்குறோம். இது ஒரு பக்கம் இருக்கு. அடுத்து இன்னொன்று என்னன்னா, சர்வீஸில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு நம்ம என்ன இந்த பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வாங்குறோம். பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வந்தால் நம்ம இருக்கிற கரண்ட்ல இருக்க தொழிலாளர்களுக்கு நல்லது, தொழில் சர்வீஸில் இருக்க ஆளுகளுக்கு நல்லது. இப்போ அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாலு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்கா பேச வேண்டிய செட்டில்மெண்ட்டை அஞ்சு வருஷம் கழிச்சு பேசுறாங்க. அஞ்சு வருஷம் அவன் பாட்டுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான் தொழிலாளி. என்னன்னு கேட்டா ஆள் இல்லைண்ணே, நாங்கள் தொழிலாளிக்காகவே சங்கம் நடத்துங்கிற சங்கமும் வாயே திறக்கலை. இன்னைக்கு நமது அருமைக்குரிய சகோதரர்கள் சிஐடியூ சேர்ந்த தொழிலாளர்கள் எல்லாம் சேர்ந்து நாற்பத்தி நாலாவது நாளா நாற்பத்தி அஞ்சாவது நாளா இன்னைக்கு ஐம்பதாவது நாளா இன்னைக்கு ஐம்பதாவது நாளா தொடர் போராட்டம் நடத்துறாங்களாம். ஏன் இந்த தொடர் போராட்டம்னு கேட்டால் கூட்டத்தில் உட்காந்துருக்கவரே கேட்டா தெரியல, கூட்டமாக உட்கார சொன்னாங்க உட்காந்துருக்கோம்ன்றாரு. நான் என்ன சொன்னேன், இந்த தொடர் போராட்டம் எதற்காக? தொழிலாளியோட பிரச்சனையை தீர்க்கிற தொழிலாளி ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு வேண்டிய பெனிஃபிட்டை வாங்குறதுக்காக. நீ போராட்டமே பண்ண வேணாம், கூட்டணியில் இருக்கல சாயங்காலம் சவுந்தரராஜனையும் ஆறுமுகநயினாரையும் உங்க கூட்டணியில் இருக்க கட்சிக்காரர்களையும் கூப்பிட்டு ஒரு அறிக்கை, தொழிலாளர்கள் பிரச்சனையை பேசி தீர்க்கும் வரை காலை ஆறு மணிக்கு மேல் தான் பேருந்துகள் இயங்கும். எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி நாங்க வந்து அறவழி போராட்டம் பண்றோம் அப்படின்னு ஒரு அறிக்கை விடு. மூணே நாள்ல உன்னை அரசு கூப்பிட்டு பேசுதா இல்லையான்னு பாரு. ஏன்னா அதிகாலையில நாலு மணிக்கு ட்ரெயினை பிடிக்க போறவன், பிளைட்டை பிடிக்க போறவன் போற அன்னார்ந்து வெளியேறுவான். கார் வசதி இருக்கவங்க போயிடுவாங்க, பொதுமக்கள் எப்படி போவாங்க? பஸ் ஒன்னாதான் போவாங்க. அப்ப நம்ம ஒரு முதுகெலும்பா இருக்கோம். பொதுமக்களுக்கும் போக்குவரத்து துறைக்கு இருக்க ஒரு நட்புங்கிறது வந்து உடம்புல ஓடுற ரத்தம் மாதிரி. கிராமத்தில் இருக்க விளைவிச்ச காயை கொண்டு வரதா இருந்தாலும் பஸ் வேணும், அந்த ஊர்ல இருக்காலும் நகரத்துக்கு வரதா இருந்தாலும் பஸ் வேணும். இப்ப நம்ம ஒரு ரத்த நாளங்கள் மாதிரி போக்குவரத்து தொழிலாளி பொதுமக்களும் இதோட பலத்தை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு சில அமைப்புகள் அட்டைப்பூசி மாதிரி ரத்தத்தை நம்ம தொழிலாளி வச்சு உரியிறான். எக்ஸல்ல பேச்சுவார்த்தைக்கு எண்பத்தி ஏழுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கையில எக்ஸல்ல பேச்சுவார்த்தைக்கு போனவர் இன்னைக்கு ஆடிக்காரில் பேச்சுவார்த்தைக்கு போறார். அதே ஆளு தான் போறாரு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம் சர்வீஸ் பண்ணி நான் வெளியே வந்துட்டேன், அவரே தான் மறுபடியும் போறாரு. ஆனா இன்னைக்கு அவரோட வளர்ச்சி எப்படின்னு பார்த்தா, பையன் டாக்டரு, ரெண்டு மூணு ஸ்கூல் வச்சிருக்காரு, கோடிக்கணக்கா சொத்து சேர்த்துட்டாரு. ஆனா அன்னைக்கு முப்பத்தாறு வருஷத்துக்கு முன்னால எப்படி தொழிலாளி பத்தல வாய்க்கு வயிற்றுக்கு பத்தலன்னு போராட்டம் பண்ணானோ அதே போராட்டத்தை இன்னையும் அவர் தலைமை கீழே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப தொழிலாளர்களுக்கும் அந்த தொழிற்சங்க தலைமைக்கு சம்பந்தம் இல்லாத ஆள் பேச்சுவார்த்தைக்கு போறதுனால தான் இந்த பிரச்சனை.